வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல டாக் ஆஃப் the டவுனா இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில யார் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு? ETG அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு நிறுவனம் கோயம்புத்தூர்ல ஆய்வுகளை நடத்தி சர்வே நடத்தி அந்த ரிசல்ட்டை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ETG அந்த நிறுவனத்துடைய ப்ரொஃபைலை போய் வந்து சோசியல் மீடியால பார்க்கும்போது அவங்க இந்தியா ஃபுல்லா ஆய்வுகளை இதுக்கு முன்னாடி நிறைய எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் சாம்பிள் சைஸ் எவ்வளோ அப்படின்னா 1930 சாம்பிள் சைஸ். ஏன்னா இவ்வளோ கம்மியா இருக்கு அப்படின்னு சில பேர் கேட்கலாம். பெரிய பெரிய மீடியாக்களே இந்தியா ஃபுல்லாக கருத்து கணிப்பு எடுக்கும்போது அவங்களுடைய சாம்பிள் சைஸே 1,80,000 இப்படி தான் இருக்கும். இந்தியா ஃபுல்லாக கருத்து கணிப்பு எடுக்கும்போது இவ்வளோ தான் சாம்பிள் சைஸ் வந்து இருக்கும். இப்போ கோயம்புத்தூர்ல 1930 சாம்பிள் சைஸு. இப்போ இந்த ETG உடைய அந்த சர்வே இருக்கு பார்த்தீங்களா, இது எனக்கு வந்து பர்சனலாக ஒரு பெரிய ஷாக்கிங்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அந்த சர்வே முடிவு என்ன சொல்லியிருக்கு, என்ன நம்பர்ஸ் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு நான் சொல்றேன். கோவை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக அவங்க இந்த சர்வே வந்து எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் சூலூர். இந்த சூலூரை பொறுத்த வரைக்கும் கிராமப்புற வாக்காளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி. இந்த சூலூர்ல 43 விழுக்காடு வாக்குகளை பாஜக வந்து வாங்குவாங்க அப்படின்னும், திமுக 28 விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னும், அதர்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க 10 விழுக்காடு வாக்குகள், நாம் தமிழர் கட்சி 10 விழுக்காடு வாக்குகள், அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க 9 விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்க சூலூர் சட்டமன்ற தொகுதியில அதிமுக நாம் தமிழரை விட பின்தங்கி இருக்காங்க அப்படிங்கிறது இந்த நம்பர்ஸ் ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி ஷாக்கிங்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அடுத்தது சிங்காநல்லூரை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சிங்காநல்லூர்ல 41 விழுக்காடு பாஜக, திமுக 31 விழுக்காடு, அதர்ஸ். இந்த அதர்ஸ் கேட்டகரியில பாத்தீங்க அப்படின்னா யாருக்கு ஓட்டு போறதுன்னே தெரியல அப்படிங்கிற குழப்பமாவும் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் இந்த அதர்ஸ்க்கு கீழே தான் வருவாங்க. அதர்ஸை பொறுத்த வரைக்கும் 14 விழுக்காடு, நாம் தமிழர் கட்சி 9 விழுக்காடு, அதிமுக 5 விழுக்காடு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பல்லடத்தை பொறுத்த வரைக்கும் BJPக்கு 50 விழுக்காடு, திமுகக்கு 22 விழுக்காடு, அதர்ஸுக்கு 14 விழுக்காடு, நாம் தமிழர் கட்சிக்கு 9 விழுக்காடு, அதிமுகவுக்கு 5 விழுக்காடு. கவுண்டம்பாளையத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு 41 விழுக்காடு, திமுகவுக்கு 34 விழுக்காடு, அதர்ஸுக்கு 6 விழுக்காடு, நாம் தமிழர் கட்சிக்கு 7 விழுக்காடு, அதிமுகவுக்கு 13 விழுக்காடு. கோயம்புத்தூர் சவுத்தை பொறுத்த வரைக்கும் BJPக்கு 43 விழுக்காடு, திமுகவுக்கு 28 விழுக்காடு, அதர்ஸுக்கு 18 விழுக்காடு, நாம் தமிழர் கட்சிக்கு 6 விழுக்காடு, அதிமுகவுக்கு 6 விழுக்காடு. ஓவராலா கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் BJP 44% வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னும், திமுக 27% வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னும், அதர்ஸ் 11 விழுக்காடு, நாம் தமிழர் கட்சி 9 விழுக்காடு, அதிமுக 8 விழுக்காடு அப்படின்னு சொல்லிட்டு ETG research வந்து இப்ப சர்வே முடிவை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல பெரிய ஷாக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி அதிமுகவை விட முன்னாடி இருப்பாங்க அப்படிங்கறதான் நம்ப தகுந்த மாதிரி வந்து இல்லை அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நம்ம விசாரிக்கும் போது அண்ணாமலை நல்ல லீடிங்ல இருக்காரு அப்படிங்கிறது ஃபேக்ட். அண்ணாமலை ஜெயிப்பதற்கு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா செகண்ட் பிளேஸோடைய போட்டி திமுகவா அதிமுகவா அப்படிங்கிற ஒரு காம்படிஷன் இருக்கு. நம்ம விசாரிச்ச வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணாமலை 35 விழுக்காடுக்கு மேல அண்ணாமலை வாக்குகளை வாங்குவாரு அப்படின்னும், திமுக 30 விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னும், அதிமுக 25 விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னு நம்ம கேட்குற வரைக்கும் நிறைய பேர் வந்து சொல்றாங்க. ஸோ இப்போ இடிஜியுடைய சர்வே படி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அதிமுக 8%, நாம் தமிழர் கட்சி 9% அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ப தகுந்த மாதிரி இல்லை. ஆனால் அண்ணாமலை வந்து ஜெயிப்பாரு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் சொல்றாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எலெக்ஷன் நடந்துச்சுன்னா கன்சிடரபிள் மார்ஜின்ல, நல்ல ஒரு மார்ஜின்ல அண்ணாமலை வெற்றி பெறுவாரு. இதுக்கு காரணம் அண்ணாமலையுடைய பாப்புலாரிட்டி. ரெண்டாவது அவருடைய ஜேர்னி இருக்கு பார்த்தீங்களா, கடந்த 2.5 வருடங்கள் அவர் முன்னெடுத்த போராட்டங்களா இருக்கட்டும், என்மண் என் மக்கள் பாத யாத்திரையா இருக்கட்டும், இதெல்லாம் அண்ணாமலைக்கு நல்ல ஒரு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டு காரணங்களை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, காலையில எந்திரிச்சோனையே அங்கே கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்தவர்கள்ட்ட விசாரிக்கும் போது அண்ணாமலை சாரு கண்டிப்பா ஜெயிச்சிருவாரு, பொதுமக்கள் அந்த அளவுக்கு ஒரு ஆதரவை வந்து தெரிவிக்கிறாங்க. எவ்வளவு மார்ஜின்ல வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க எஃபர்ட்டை போட்டுக்கிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பாஜகவினர் நிறைய பேர் வந்து சொல்றாங்க. அண்ணாமலைக்கு சப்போர்ட்டிவா வாலண்டியர்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பக்க பலமாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோங்க. ஒரு டாக்டருங்க, அவர் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அவர் ஹாஸ்பிட்டல்ல வந்து வேலை வந்து பாக்குறாரு. ஈவினிங் மேல பாத்தீங்க அப்படின்னா சாயந்தர நேரத்துல அவர் வந்து கேம்பெயினுக்கு வந்துடுறாரு. வாலண்டியரா கிராமப்புறங்களுக்கு போய் பொதுமக்களை சந்திச்சு அண்ணாமலைக்கு ஓட்டு போடுங்க, ஒரு சேஞ்ச் வேணும், அண்ணாமலை வந்தாருன்னா கண்டிப்பா சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிடுவாரு, நல்ல குரோத் வந்து கோயம்புத்தூருக்கு வரும் அப்படின்னு கிராமம் கிராமமாக ஒரு மருத்துவர் வந்து பிரச்சாரம் வந்து மேற்கொள்றாரு. நான் முன்னாடியே சொன்னேன், அமெரிக்கால இருந்துட்டு அமெரிக்கால வேலை பார்க்கக்கூடியவங்களாம் லீவ் போட்டுட்டு இங்க வந்து அண்ணாமலைக்கு கேம்பெயின் வந்து பண்றாங்க. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். PSG college இருக்கு பார்த்தீங்களா, அந்த காலேஜ் வாசல்ல ஒரு பெரியவர் என்ன பண்றாருன்னா அண்ணாமலையுடைய புகைப்படத்தை வச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எல்லாம் வாக்கு சேகரிப்புல வந்து ஈடுபட்டிருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸை பார்க்கும்போது நிச்சயமாக திராவிட கட்சிகளுக்கு ஒரு பொறாம லைட்டா வரதா செய்யும் அப்படிங்கிறது என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். இடிஜி சொல்றபடி பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக நாம் தமிழர் கட்சியை விட பின்னாடி போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அண்ணாமலை bjp ஃபர்ஸ்டா இருப்பாங்க, செகண்ட் பொசிஷன்ல ஒன்று திமுகவா இருப்பாங்க, இல்ல அதிமுகவா இருப்பாங்க அப்படிங்கிறதா ஃபேக்ட். என்ன நடக்குது பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.